திருவண்ணாமலையில் மலைவாழ் மக்களுக்காக 1,60,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் இருசக்கர அவசர கால ஊர்தி சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜமுனா மரத்தூர் மலைப்பகுதியில் முதல் முறையாக மலைவாழ் மக்களுக்கு சாலை வசதி இல்லாத பகுதிகளில் மருத்துவ வசதியை மேம்படுத்த 25 இருசக்கர வாகன 108 ஸ்பீடர் ஆம்புலன்ஸ் ஊர்தி வாங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய இந்த வாகனங்களின் சேவையை அமைச்சர்கள் எ.வ.வேலு மற்றும் ma.சுப்பிரமணியன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முன்னதாக மலை கிராமங்களில் 16 கிலோமீட்டர் நடந்து சென்று அந்த பகுதிகளில் செயல்படக்கூடிய சுகாதார நிலையங்களை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர்கள் நம்பியம்பட்டு கிராம சுகாதார நிலையத்தில் விரைவில் அறுவை சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய அவர்கள் மருத்துவத்துறையில் உலகின் மிகப்பெரிய விருதான ஐநா விருது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் 108 என்ற எண்ணை மக்களிடம் கொண்டு சென்று அவர்களின் மனதில் பதிய வைத்த பெருமை முத்தமிழறிஞர் கலைஞரையே சாரும் என்று கூறினர்.